என்ன அப்புறம்?
இன்னைக்கு கருப்பு உளுந்தில் வச்சு வடை செய்ய போகிறோம்.
ஆ. ஆ.
பேத்தி கருப்பு உளுந்து வச்சு நான் வறுத்து அரைச்சி என்னமோ இந்த சர்க்கரை பாவெல்லாம் போட்டு களி மாதிரி கிண்டியெல்லாம் கொடுக்கணும்னா அது பேத்தி திங்க மாட்டேன்ட்டா, சாப்பிட மாட்டேன்ட்டா. அதனால எனக்கு வேண்டவே வேண்டாம்னு அழுகாச்சு. அதனால ஊற வச்சு ரெண்டு நாள் நேற்றுக்கு ஊற போட்டு இன்றைக்கி அரைக்க வரேன். அந்த அளவுக்கு ஊறி இருக்குது. இதையே இனி ஆட்டுக்கல்லில் போட்டு ஆட்டி இனி வடையாக சுட்டு தந்தால் காரமாக சாப்பிட்டுக்குவலாம். அதனால நான் இப்போ பாருங்கள், அதுக்கான பொருள் கருவேப்பிலை, கொத்தமல்லி தழை, பச்சை மிளகாய், வெங்காயம், இஞ்சி இதெல்லாம் இதெல்லாம் போட்டு ஆட்டின விட்டு இதை போட்டு ஒரு திருப்பி திருப்பி எடுத்து வடை சுட வேண்டியதுதான்.
ஓகே, பாடிட்டு காமிக்கிறீங்களா?
ம்
ஓகே. என்ன ஆட்டியாச்சாமை?
மாவு ஆட்டி எடுத்துட்டேன். கொஞ்சம் ஒரு கப்பு அரிசி மாவு போட்டிருக்கேன். பாரு, கருப்பு உளுந்துன்னா இப்படி தான் இருக்குது ஆட்டி எடுத்தால். அதுக்கு கொஞ்சம் உப்பு போடுறேன், ஒரு மூணு ஸ்பூன் உப்பு போட்டுட்டுனா நான் அடுத்து வெங்காயம், கருவேப்பிலை, கொத்தமல்லி தழை, பச்சை மிளகாய், இஞ்சி எல்லாம் போட்டுக்கிறேன். இது ஒரு திருப்பி திருப்பி இதில் கொட்டிடல. ஒரு திருப்பி எடுத்தாச்சு பாருங்க. அடுப்பு பற்ற வைக்கிறேன் வைக்கிறேன். கோல்டு வின்னரை ஊற்றலாமா?
ம்.
சட்டி எண்ணெயை ஊற்றுவோம்.
கோல்டு வின்னர்.
கோல்டு வின்னரை எண்ணெய் இன்னும் ஊற்றுறேன். வடை பறந்து வேகணும். இப்படி நன்றாக பிசையவும் பேத்தி.
ம்.
இப்படி அரிசி மாவு, உளுந்து மாவு எல்லாம் போட்டு நன்றாக பிசையவும். பிசைந்து எடுத்து விட்டு கல் காஞ்சி விட்டு வடைச்சட்டியில் போட்டு எடுக்கவும்.
விஷயங்கள்.
பின்பு வாயில் போட்டு மொதக்கவும். ஓட்டை ஓட்டை வடை வேணுமாம்மா பேத்திக்கு, அதனால் ஓட்டை போட்டு போடுறேன். வடை ரெடி ஆயிடுச்சு எனக்கு.
ரெடி ஆயிடுச்சாமை?
ஆ வடை ரெடி ஆயாச்சு, எடுக்கலாம். வெள்ளை உளுந்து சுட்டால் வெள்ளையாக இருக்குது, கருப்பு உளுந்தில் சுட்டால் கருப்பாக தான் இருக்குது.
அரை கிலோ உளுந்ததுக்கு கால் கிலோ அரிசி மாவு போட்டீங்க.
அரிசி மாவு.
ம்.
வடை ரெடி ஆகிவிட்டது. கருப்பு உளுந்து வடை இது சூப்பராக இருக்கும். இது உடம்புக்கு நல்ல ஒரு சத்து. இந்த வாரம் ஒரு முறை குழந்தைகளுக்கு பெரியவங்க எல்லாம் சுட்டு இந்த மாதிரி சாப்பிட்டா எலும்புக்கெல்லாம் நல்லா பலம், இடுப்புக்கு எல்லாம் நல்லா பலம். இந்த மாதிரி செஞ்சு நீங்களும் சாப்பிடுங்க, நாங்களும் சாப்பிட்றோம். வாங்க சாப்பிடலாம், வாங்க சாப்பிட்லாம். அம்மாயி வடை சுட்டுருக்குறேன், வாங்க சாப்பிட்லாம்.
சாப்பிட்டு காமிங்க.
சாப்பிட்டு காமிக்கலாமா?
ம். எப்படி இருக்கு?
ம், செமையாக இருக்குங்க. முழு முழுகும்.
<laughs> சரி.
நீங்களும் இது மாதிரி சாப்பிடுங்க செஞ்சு அம்மாய்க்கு சொல்லுங்க.
ம். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கூட இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள்.
அம்மாய்க்கா அம்மாய்க்கு
Thank you for வாட்சிங்.
ஹாய்.
கமெண்டும் பண்ணுங்கள் சேர்த்தி.